ஒரு அவசர சிகிச்சைக்காக அழைப்பு வந்தவுடன் மருத்துவர் புயலென மருத்துவமனைக்கு வந்தார். ஆழ்ந்த மூச்சுடன் உடை மாற்றி நேராக அறுவை சிகிச்சை அறைக்கு செல்ல துவங்கினார். வாசலில் அவர் சென்றபோது அங்கிருந்த சிறுவனின் தாய் பரபரப்பாக நடமாடிக் கொண்டிருந்தாள். அவர் மருத்துவரை கண்டவுடன் கண்கள் சிவந்தபடி ஓடி வந்து முழங்கினாள். எதற்காக இவ்வளவு தாமதமாக வந்தீர்கள்? என் மகன் உயிர் அவ்வளவு லேசா போச்சா உங்களுக்கு? உங்களுக்கு பொறுப்புன்னு ஒன்று இருக்குதா? உங்க அப்பா யாராவது இங்க படுத்திருந்தாங்கன்னா நீங்க இவ்வளவு லேட்டா வருவீங்களா? மருத்துவர் ஒரு நிமிடம் மூச்சை ஒழுங்குபடுத்தி மெதுவாக சொன்னார். மன்னிக்கவும் அம்மா, நான் மருத்துவமனை இல்லை, அழைப்பு வந்ததும் தான் ஓடி வந்தேன். தயவு செய்து உங்களை நீங்கள் அமைதிப்படுத்துங்கள். அப்படி இருந்தால்தான் என்னால் வேலை செய்ய முடியும். நான் என் முழு திறனையும் பயன்படுத்தி உங்கள் மகனை காப்பாற்றுகிறேன் அம்மா. பல மணி நேரங்களாக நீடித்த அறுவை சிகிச்சை முடிந்தபின் மருத்துவர் சோர்வானாலும் சிரிப்புடன் வெளியே வந்தார். கடவுளுக்கு நன்றி, உங்க மகன் ஆபத்திலிருந்து வெளியே வந்துட்டாம்மா. உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்ததுன்னா இந்த சிஸ்டர்கிட்ட கேட்டுக்குங்கம்மான்னு சொல்லி உடனடியாக அவசர அவசரமாக கண்களில் நீருடன் மெல்ல வெளியேறினார். சிறிது நேரத்தில் நர்ஸ் கண்களில் நீருடன் அணுகி மெதுவாக சொன்னார், அம்மா, டாக்டரோட அப்பா நேற்றுக்கு இறந்துட்டாரு. அவர் இன்னைக்கு இறுதி சடங்குல நின்ன நேரத்தில் தான் உங்கள் பையன் முடியலைன்னு நாங்கள் அவருக்கு கால் பண்ணோம். அவர் அப்பாவை அடக்கம் செய்கிற நடுவுலேயே இங்கே வந்துட்டாருமா. சிகிச்சை முடிந்தவுடன் திரும்ப அங்கே போறாருமா. அந்த வார்த்தைகள் தாயின் இதயத்தை நொறுக்கின. அவள் அமைதியாக நின்றாள். சொல்ல வார்த்தை கூட வரவில்லை. ஆமாம் நேயர்களே, பிறர் வலியை நாமெல்லாம் அடிக்கடி காண மறந்து விடுகிறோம். நமக்கான துன்பத்தில் மூழ்கியபடி அவர்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை காணாமலேயே குற்றம் போடுகிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. Thank you.